ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கட்டுக்கொடி மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கட்டுக்கொடி மூலிகையோட பெனிஃபிட் என்ன, பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுது, வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது, உடம்பை நல்லா குளிர்ச்சியாக வச்சுருக்கும், ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த கட்டுக்கொடி மூலிகையை வச்சு நம்ம இன்றைக்கி அல்வா ரெசிபி பார்க்கலாமா? இந்த கட்டுக்கொடி மூலிகையை ஒரு கைப்பிடி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் 4 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கணும். கொஞ்சமாக தேன் ஊற்றி 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நம்ம மைய மசிச்சு எடுத்துக்கணும். மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்டர் பண்ணி 2 பாத்திரத்தில் மாற்றிக்கணும். மாற்றினதுக்கப்புறம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் 10-15 நிமிஷம் நம்ம அதை அப்படியே விட்டுடணும். விட்டதுக்கப்புறம் இது நம்மளுக்கு ஜெல்லி பதத்துக்கு கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கிட்டு இதை அப்படியே நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ பெனிஃபிட்டுங்க. ட்ரை பண்ணி பாரு. இந்த கட்டுக்கொடி மூலிகை வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது, உடம்ப நல்லா குளிர்ச்சியாக வச்சுருக்கோம், ஸ்கின்னுக்கு நல்லது, சீத பேதிக்கு நல்லது, மூல நோய்க்கு நல்லது, உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வச்சுருக்கோம், எலும்பு தசைகளை நல்லா வச்சுருக்கோம், உஷ்ணத்தை தணிக்கும் மாமருந்துன்னு கூட சொல்லலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது.